ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக கார கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையுமே நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு பெருசாக எந்த பொருளுக்குமே தேவையில்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து காரத்துக்கும் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா லைட்டாக வணக்கி விட்டுருங்க. இது லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயோட கலர் நல்லா மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது, லைட்டாக வந்து வ வறுத்து இந்த இது மட்டும் வரணும். தேங்காவோட தேங்காய் கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்தால் போதும், ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கலர்லாம் கலர் மாறுச்சு அப்படின்னா கொழுக்கட்டையோட கலருமே மாறும். ஓரளவுக்கு லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல் நல்ல கலரும் மாறல, தேங்காயும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வறுத்துச்சு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணம் வரும். அந்த மணம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கொழுக்கட்டை மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுக்கிறேன். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்புமே ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துருக்க மாவு, கொழுக்கட்டை மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா புருடு இல்லாமல் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சுண்டி சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ நல்லா இது பண்ணி விட்டுருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். கீழே வந்து ஒட்டவே கூடாது, அந்த அளவுக்கு வரணும். பாருங்கள், கீழே வந்து சுத்தமாக ஒட்டலை. நம்ம எடுக்கிறப்ப அல்வா எப்படி வருமோ அதே மாதிரி வருது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கையில் தொட்டு பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், சுத்தமாக ஒட்டவே இல்லை. இப்போ இதை நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பேனில் மாற்றி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இது நல்லா முழுமையாகவே ஆறட்டும். இப்போ ரெண்டாவது நம்ம கடாயில் மாற்றினதுக்கப்புறம் ஒட்டும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து லைட்டாக கையில் எண்ணெய் வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி போசியில் போட்டு வேக வச்சிடலாம். இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. நீங்கள் உருண்டையாக கூட பிடிக்கலாம், நான் வந்து இந்த மாதிரி பிடிச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான கார கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.